கூரியரிலிருந்து பார்சலை எடுத்துச் செல்ல வேண்டும். இது ஏற்கனவே இங்கு இருக்கிறது. வணக்கம் மிஸ்டர் கூரியர், எனது உடன் வாருங்கள். நீங்கள் நம்ப மாட்டீர்கள், நாங்கள் ஒரு மோசமான அறையை பெற்றோம். அதனால் என் நண்பர்களும் நானும் இப்போது எல்லாவற்றையும் சுத்தமாக்கப் போகிறோம். பொருட்களை பிரி.
நன்றி திரு கெரியர். Bye bye.
ஓ, இங்கே என்ன இருக்கிறது? இவ்வளவு பெரிய தூசி படலங்களை நான் இதுவரை காணவில்லை. நான் குழல்களை சுத்தம் செய்ய தொடங்குகிறேன். என் கையுறைகள் எனக்கு உதவும். மூட்டையில் குப்பைகளை எல்லாம் வைத்து விடுகிறேன். அருமை, எல்லா பெண்களும் அறையை சுத்தம் செய்ய உதவினார்கள். அதை தெளிவாக வைத்துக்கொள் பெண்களே. இந்த பயங்கரமான படுக்கைகளை நீக்கி சுவர்களில் உள்ள கிராஃபிட்டியை சுத்தம் செய்ய வேண்டும். அடுத்து நீங்கள் ரோஸ் மற்றும் பேண்ட் கொண்டு ஆயுதம் செய்து விட்டீர்களா? அருமை. சுவர் சங்கி இக்கைப்படுத்தல்கள் மீது நாங்கள் பேசலாம். பெண்களே, எனக்கு ஒரு யோசனை. நம்ம அறையில என்ன தேவை என்று எனக்கு தெரியும். நாறு அறை உள்ள குதிர். வணக்கம், நீங்கள் உள்ளே வரலாம், அங்கே செல்லவும். பெண்களே, இந்த கூரியர் நமக்கு நாங்க கட்டுவதற்கு தேவையான அனைத்தையும் கொண்டு வந்திருக்கிறார். நாங்க கட்டுவதற்கான நாலு அறைப்பட்ட வீட்டுக்கு உங்க பெட்டிகளை திறக்குங்கள். குழு குழு சென்று வா கூரியர். உங்களுக்காக பெட்டிகளில் என்னை வைத்திருந்தார்கள் என்பதை பார்ப்போம். பெண்களே, நீங்கள் பெற்றதை காட்டுங்கள். ஓ, இவை நிறமுள்ள திட்டிகள். எவ்வளவு அற்புதம்! நாங்கள் நாங்கள் சேயாகிக்கும் அறைகளை நீங்கள் கனவு காணும் ரூங்களாக கட்டுப்பெயார்கள். நீங்கள் நன்றாக செய்து காண்டிருக்கிறீர்கள். நீங்கள் முன்னோடிகளா, கட்டிட வல்லுநர்களா? பெண்கள் தங்களின் அறைகளை கட்டிக்கொண்டிருக்கும் போது உங்கள் விருப்பமான வண்ணம் எது என்று கருத்துக்களை எழுதி அனுப்புங்கள். பச்சை, மஞ்சள், சிவப்பு அல்லது நீலம்.
தயவு செய்து அடி.
தொடர்ந்து வரும். எனது அறையை அலங்கரித்தல் நேரம். எனக்கு மஞ்சள் நிறம் மிகவும் பிடிக்கும். எனவே உள்ளே மஞ்சள் பெயிண்ட் கிடைக்குமா என்று எதிர்பார்க்கிறேன். ஏ, எவ்வளவு அருமையாக உள்ளது. நான் புத்தகம் நன்றாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். நான் என் மஞ்சள் கைகளால் சுவர்களை உலர்த்தப் போகிறேன். எவ்வளவு அருமையாக உள்ளது. இது எனக்கு சூரியனில் இருப்பது போல் உள்ளது.
மிகவும் சூப்பராக இருக்கிறது.
ஆ, எனக்கு அழகு தோணுது. ஆ, தயாரானது. என் பெட்டியில என்ன உள்ளது? வாவ், இது பச்சை வண்ணத்துல ஒரு சிறிய தூரிகை. சுவாரம். எனக்கு என் பிடித்த பச்சை வண்ணத்தில் சுவர் தாளம் போட வேண்டும். டிக் டாக் டோ விளையாடலாம். ஹாஹா, நான் ஜெயிச்சேன். இப்போ அதை மீண்டும் விளையாடுகிறோம். சச்சாவே இருக்கு.
மற்றும் நான் செய்திருந்தேன்.
சிவப்பு லிப்ஸ்டிக். இதன் உதவியால் நான் சுவர்களில் அழகான சிவப்பு நெஞ்சுகளை வரைய விடுவேன். இதை பாருங்கள், எவ்வளவு அழகாக வந்திருக்கிறது. எனக்கு என் அறை மிகவும் பிடிக்கும். நான் என் சிவப்பான உதட்டுகளுடன் அதை முடிவில்லாமல் முத்தமிட வேண்டும்.
என் கடையை சரியான சிவப்பா பூசுறேன். சரியானது.
இருக்கும். நாங்கள் அற்புதமான பொம்மைகளுக்கான இடத்தோடைய ஆரம்பிக்கலாம்.
மூப்பு மூப்பு.
பாப்பின்ஸ் ரொம்ப குளிர். அடுத்து என்ன? சரி, என் விருப்பமான பொம்மைகளை இந்த டை மீது வைக்கிறேன்.
அருகிலேயே மிருதுவான ஓட்டோமானம் காணவில்லை. அது மிகவும் நல்லது. நியான் சமிக்ஞைகளை போல வந்திருக்கிற ஒரு சிறிய லைட் கூட உபயோகத்துல இருக்கும். சூப்பர். அங்கே மியாத்த கிராமர் என்ன பண்றாரு? அது எவ்வளவு பயங்கரமா இருக்குது. வாய், நீ அவனை அமைச்சியா? ஓ, கேழ தேவை. சரிக்கு சுழட மீதம் என் புசுமி. நான் காட்டில் கண்ட இவரை கொடிகளை மேலும் தேவை என்று நினைக்கிறேன். மற்றும் இவை பச்சை காம்பு சுவரில் அழகாக இருக்கும். சரியானது. மேலும் எனக்கு சில மாலையாக வடிவமைக்கப்பட்ட பாகங்கள் உள்ளன. அவையும் பச்சையாகவே இருக்கின்றன. ஓ, நான் கற்பனை செய்ததை போல் இருந்தது. அவசரமாக என்னுடைய நாற்காலியை வீங்க வைக்க வேண்டும். எளிதல்ல. திகிரம் மிருதுவானது. புத்தகங்களையும் வச்சிருக்கிற ஒரு மேசைக்கும் தேவையாகிறது. ஓ, எவ்வளவு அழகான மலர்கள்! அவை என்னுடைய அறையை மட்டுமே அலங்கரிக்கும். விளையாட்டுகளுக்கான நேரம். வாவ், இந்த சிறிய யோடா என்னிடம் வந்துள்ளதா? வாவ், நீ மிக குளிர்ச்சியாக இருக்கிறாய். இன்னும் சில பொம்மைகளை சேர்த்து கனவுகளின் அறை தயார். என்ன ஹோம், இங்கே பச்சை வேணாம். மியா, இது உன்னுடைய பொம்மை. நான் அறையை மஞ்சள் பொம்மையால் மட்டுமே அலங்கரிக்க வேண்டும். தரையில் இருந்து தொடங்குவோம். இங்கே இன்னும் அதிகமான மணல் வைப்போம்.
கொல்லை மரத்தில் ஒரு மாலை.
ஆம்.
ஆம், இந்த ஒரு தலைவம் ஃபுடலாடுக்காம்.
பார்க்கக்கூடியதற்காக நன்றி.
அடடா, நான் என்ன கண்டுபிடித்தேன் என்று உங்களுக்கு தெரியாது. இது சுவருக்காக. அழகாய் சிப்பிகள், மீன்கள். ஓ, தோனி ஒரு சிறந்த கட்டிலாக இருக்கும். வேறு வேறு பொம்மைகளுக்கு போதுமான பெட்ரூம் மேசைகள் இல்லை. அதை இலவசமாக வைப்போம்.
இங்கிரி மெரி
சழகன் பிரேக்கள் அங்கே ஒரு தேங்காய் மரத்தை சேர்க்கலாம். சழகன் பெண் ஒரு ஸ்பீக்கர் மற்றும் ஒரு விசிறி. இந்த குழந்தைகளை பாருங்கள். அவங்க மினியன்ஸ். அவங்க எனக்கு மிகச் சகோதர மக்கள். எவ்வளவு அழகான இடம். ஓ, எனக்கு ஒரு யோசனை வந்தது. பிபிய பயமுறுத்துவோமா? பிபி, ஏன் அங்ககிட்டே தர மீது உட்கார்ந்தே எதுவுமே பண்ணாம இல்ல?
அடடே, அது எளிதானதல்ல.
நான் இன்று இப்படி ஒழுங்குபடுத்த துவங்குகிறேன்.
பாவங்கள் அற்புதமாக தெரியும்.
சுவர்களில் இங்கே நாங்கள் இதய வடிவில் ஒரு தலையணையை மற்றும் அதன் மேலே காதல் எனும் வாசகத்தை கட்டியிட்டு விடுவோம். ஏனெனில் அது உலகில் எல்லாமையும் வெல்லும். மேலும் என் போன்ற சிவப்பு உதடுகளின் வடிவில் ஒரு பெண்ணையும். நான் சுவர்களில் சில அழகிய வண்ணமயமான மணிவிளக்குகளை கட்ட வேண்டும்.
சிவப்பு தூணை தூக்குவது நலிவடையலாம்.
தயாரி கிழக்கி தேங்காய். ஆ, மிகவும் அழகான.
அழகு.
அட, அது ஒரு கரடி. அது ஒரு பெரியதானதும் அழகானதும் இருக்கிறது. உங்களுக்கு ஒரு தொப்பி போடலாமா கரடி சையா? இன்னும் சில தலையணைகளை விடுவோம். எனக்கு ஒரு மேக்கப் டேபிள் தேவை. என்கிட்ட நிறைய இருக்கிறது. மேசையில் உட்கார ஒரு குஷன். அப்படிப்பட்ட அழகை எளிதாக பராமரிக்க முடியாது. என் காதணிகள் உங்களுக்கு எப்படி பிடிக்கிறது? எனக்கு உண்மையிலே அவை மிகவும் பிடிக்கும். சரி, அருமை. நீங்கள் எந்த அறையை அதிகமாக விரும்புகிறீர்கள் என்பதை கருத்துக்களில் எழுதுங்கள். எனக்கு மிகவும் பிடிச்ச மென்மையான காட்சசு. வாவ், யார் என்னை பார்ப்பதற்காக வந்தார்கள்? ஒரு சின்ன ஆமை. நீ மிக கியூட்டா இருக்கிறாய். உன்னை ஷார்லி என்று அழைக்கிறேன். நீ இந்த சூப்பர் வேகமான கார் ஓட போகிறாய். சூப்பர் கை. வாவ், பிபியிட ஒரு பார் இருக்கு. என்கிட்டவும் லோக்கி என்ற இனிய நண்பன் இருக்கிறார். இது என் காட்சி அழகான நம்பிக்கையான நண்பன். இப்போ இந்த அழகியை சிறந்த ஆடைகளில் ஆழ்த்துவோம். இந்த அழகான கூடையில பாருங்கள். லோக்கி நானும் சேர்ந்தா ரொம்ப அழகாக இருக்கே. ஆமா இல்லையா? வாவ், எல்லாருக்கும் பசில் தயாராக உள்ளதா? எனக்கு அதுவும் வேண்டும். நான் ஒரு கிளி பெற போகிறேன். அதை சிக்கி என்று அழைக்க விரும்புகிறேன். நீ என் கிளி சிக்கிதான் இனி. நான் உன்னை காதலிக்கிறேன். நீங்க என் தொடங்கிய வாழ போறீங்க. வாவ், முட்டையுடைய போறது என் நம்பிக்கையான நண்பரே.
தியடோர் இதிலிருந்து மீண்டு வருவான். ஐயோ, இது என் மிக விருப்பமான பல்லி. அவன் மிகவும் அழகானவன் மற்றும் மஞ்சள் நிறத்தை மிகவும் விரும்புகிறான்.
கொண்டிருக்கிறது. ஆமாம், உடனே.
நான் பொம்மைகளுடன் விளையாடிக் கொண்டே உணவை தின்றதை முழுமையாக மறந்துவிட்டேன். எனக்கு சுவையான ஒன்றை ஆர்டர் செய்ய வேண்டும். இதை இதை மற்றும் இதை எடுத்துக்கொள்.
இப்போது நாங்கள் குரியன் சந்தித்து எங்கள் இனிப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஹலோ, இது என்னுடைய ஆர்டர் தானா? அழைச்சா, இப்போது நான் உங்களுக்கு பணம் கொடுக்கிறேன். இதோ. ஆம், இவை சிவகம் உண்மையானவை. கவலைப்படாதீர்கள். Bye bye courier. இப்போது நாங்கள் சில இனிமைகள் சாப்பிட போறோம். பெண்களே, நான் சாப்பிட பல இனிமைகள் ஆர்டர் செய்தேன். ஏய், எனது டேப் எங்கே எடுத்துச் சென்றது? என் ஃப்ரிட்ஜ் மஞ்சளானது நல்லதே. இல்லையெனில் அதையும் எடுத்துச் செல்லக்கூடும். இங்கு என்ன இருக்கிறது? மதிய உணவுக்கு பின் தூங்குவது மிகவும் நல்லது. ஆனால் ஒரு மோகனமான சுவை பலபறை மட்டும் என்னை எழுப்ப முடியும். ஏலி, எனக்கு இந்த ஸ்கிடில்ஸ் உடனடியாக வேண்டும். உடலில் பச்சை உணவின் சமநிலையை நிரப்ப வேண்டும். எனக்கு இந்த சுவையான் கிடைச்சது. நான் இப்போ சின்ன போறேன். ருசியா இருக்குது. உங்களை எல்லி.
என்ன ஏடிஎஸ் என்கிறார்? அரே ஜூசி டிராப், யாராவது ஜூசி டிராப் என்று சொன்னாரா? அவை எனது பிடித்த மிட்டாய்கள். எலி, தயவு செய்து அவற்றை எனக்கு கொடு. சரி, தயவு செய்து. நன்றி. ஹூரே, இறுதியாக எனது பிடித்த இனிப்பு.
ருசியாக இருக்கிறது.
நான் மேலும் சுவிட்சர் ப்ரோப்பு ஜெல் சேர்க்கவும் வேண்டும். நன்றி எல்லை, நீ நீங்களே சிறந்தவர். எப்போது எனக்கு சாப்பிட ஏதாவது தருவார்களோ? இங்கே இருக்கிறது. வாவ், அது கோகா கோலா சுவை. அதை திறந்து யாராவது அதை எடுத்துக்கொள்வதற்கு முன்னர் குடிக்க வேண்டும். நான் கேட்டேனா? செல்வதோ என் பிரியமான கோகா கோலாவின் தேநீரின் சிடுக்கு. எல்லி, நான் எடுத்து மறுகிறேன். இது இவ்வளவு சுவையாக இருக்கிறது.
அதுதான், நான் இனி பகிர மாட்டேன். இங்கே என்ன மீதிக்கப்பட்டிருக்கிறது?
ஓ, இங்கே இன்னும் எம்என் எம்ஸ்கள் இருக்கின்றன. எவ்வளவு அருமையானது. ஓ இல்லை, எதுவும் மீதம் இல்லையா? ஒரே ஒரு மிட்டாய் மட்டும். சாப் சமாளிக்கலாம். அவர்கள் அதை எடுத்துச் செல்லவில்லை. சுவையாக. ஆனாலும் நான் இன்னும் கூடுதலாக சாப்பிட விரும்புகிறேன். எல்லோரும் நன்றாக உணவுண்டு திருப்தியாக இருக்கின்றனர். நாங்கள் தொடரத் தயாராக உள்ளோம். வாவ், என்ன ஒரு அற்புதமான விளையாட்டு. ஹே, போன் தடைபட தொடங்கியது. ஆல், வேறேதாவது செய்ய வேண்டும். சரி, எனக்கு கேள்வி உள்ளது. இப்போது அதை என் அறைக்கு கொண்டு சென்று நான் நாள் முழுவதும் என் வீடியோக்களை பார்க்க முடியும். ஓ, இதென்ன அற்புதமான கருத்து. சிறப்பானது. மொட்டைமா ஜெனரலி படம் பார்க்க கிரெடிட் மாதிரி. ஓஃப், எதுக்கோ நான் சலிக்க ஆரம்பித்து விட்டேன். அங்கே அவன் என்ன செய்கிறான்?
வாவ், எலிக்கு ஒரு அழியா.
ஓ, குளிர்ச்சி. எலலி, நானும் உங்களோட விளையாடலாமா? உங்களுக்கு உடன் இருக்க நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நாம் சேர்ந்து விளையாடுவோம். எனக்கு ரெண்டு ரிமோட் உள்ளன. ஒன்னு உங்களுக்கு, ஒன்னு எனக்கு. வாவ், நீ உண்மையான எதிரி. வாவ், அந்த பெண்கள் அங்கே என்ன செய்கிறார்கள்? அவர்கள் ஏதாவது விளையாடுகிறார்களா? பிபி, கண்டுபிடிப்போம். விரைவாக வெளியே போய்விடு, இல்லனா எனக்கு எல்லா பருவமும் விடுபோகும்.
வாங்கலாம்.
கல்யாணங்கள், நான் உங்களோட விளையாட்டு கான்சோல் விளையாடலாமா? மன்னிக்கவும், ஆனால் எங்களிடம் இரண்டு ஜாய்ஸ்டிக்குகள் மட்டுமே உள்ளன. நாங்கள் விளையாட உங்களை அழைத்துக் கொண்டிருக்க மாட்டோம். மேலும் அவர்களை காதலிகள் என்றும் சொல்வார்களா? சரி சரி, எங்களை மியாவுடன் மட்டும் வெறுமனே அமர்ந்து இருப்போம். என்ன செய்யலாம்? ஓ, அது சரி. எனக்கு ஒரு அருமையான எண்ணம் ஒன்று வந்தது. மியா, நான் நமக்காக ஒரு அருமையான விளையாட்டை ஆர்டர் செய்தேன். இப்போது கூரியர் வந்து எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் தருவார். இதோ அவர் வந்துவிட்டார். நீங்கள் எல்லாவற்றையும் இங்கே வைக்கலாம். நன்றி. இதை காண்பது.
நீங்க என் கூட விளையாடுவீங்களா? ஆமாம், எனக்கு நடனம் பிடிக்கும். பிறகு அரங்கத்தில் ஒளியேற்ற விடுவோம். ஆனால் ஒரு குழாலான யோசனை எனக்கு வந்தது. இசையை இன்னும் இசைக்க வழியாயிருக்கும். எனக்கு சக்தி வாய்ந்த ஸ்பீக்கர்கள் உள்ளது. நடனம் ஆடுவோம்.
ஜேன், பாரேன், இப்போ அவங்களுக்கு ஒரு அருமையான கன்சோல் இருக்கு. பெண்களே, உங்களோட நான் விளையாடலாமா?
நாங்கள் உங்களுக்கு ஒரு நாட்டியம் வழங்கலாம். நீங்களோ உங்க பொம்மையை வழங்கினால் நல்லது. அதனால நாமும் விரைவில் மாறுவோம். சரி ஃபீடி, நாம் போய் விளையாடலாம். எனக்கு ஒரு அருமையான யோசனை வந்தது. நான் ஒரு சிவப்பு கேக் செய்வதற்கு விரும்புகிறேன். இத்திக் செய்ய நான் ஒரு சிவப்பு வண்ண பூச்சை தேவை. கேக்கில் சில சொட்டுகள் விட்டால் அது சிவப்பாகும். இப்போது கொஞ்சம் கிரீமை சேர்ப்போம். என்ன நடக்கிறது? ஓ இல்லை, நான் அதிகமாக பிசறி விட்டேன். நான் கிரீமால் மூடப்பட்டு விட்டேன். அங்கே ஆடை மீறவில்லை என்றால் சிறப்பாக இருக்கும். பிபி அங்கே கேக் செய்கிறாளா? நான் அவளுக்கு உதவ வேண்டும். நான் மஞ்சள் கேக் வண்ணம் சேர்க்கலாம் என நினைக்கிறேன். இவர்களுக்கு கவலை இல்லை. முதல் முறையாக கிரீமை சேர்க்கவும். அருமை. அப்புறம் அழகானது. கிரீமை பூசலாம். இன்னொன்னு அடுக்கு நிறம் சேர்க்கலாம்.
அவனை நிறுத்த முடியாது.
பூர்ணமானது. இப்போது மேலும் கிரீமை சேர்ப்போம். அவள் கவனிக்க கூடாது.
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
மியா, என்னுடன் சேர்ந்து கேக் செய்வதற்கு உதவ விரும்புகிறாயா? நான் மிகவும் விரும்புவேன். முதலில் மேல் கிரீமை போற்றி அதை மிருதுவாக கேக் முழுவதும் சமமாக போட்டுவிடு. நான் ஒரு பூவினை வரையலாம். என்ன அழகு! தயார்.
ஆமா.
மேல் மற்றொரு அடுக்கு வச்சு தொடங்க. எப்பது ரெண்டு துளிகள் பச்சை நிறமூச்சு தயார்.
ஜேன், இங்கு மட்டும் ஏன் உட்கார்ந்திருக்கிறாய்? போனா கேக் செய்யலாம்.
என்ன ஒரு கேக்?
நான் ஏற்கனவே ஓடிட்டு இருக்கேன். நான் அதை சாதிப்பேன்.
பிபிக்காக பிசின் கேக். மேலும் கிரீம் சேர்த்து எல்லாவற்றையும் சமமாய் செய்யுங்கள். ஆமாம், மேலே ஒரு கேக் வைத்து பிசின் நிறத்தை சொரிக. அப்படி வானவில் கேக் பெற்றோம். எப்போது இதை முழுக்க கிரீம் போட்டு பூசி பிபி எங்கள் கேக் எப்படி இருக்கிறது என்று ஆச்சரியப்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்கு முன், பிபி வருவதற்கு முன் நாங்கள் செயல்களை சமமாக்கி விடுவோம். அவளுக்கு இது நிச்சயமாக பிடிக்கும் என்று நான் நினைக்கிறேன். தியார். எப்பொழுது நான் அவர்த்தையும் ஸ்கிட்டில்ஸ் மிட்டாய்களால் அலங்கரிக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் அவர்கள் சொந்த நிறம் இருப்பதால் நாங்கள் மேலே ஒரு அழகான வானவில் உருவாக்குகிறோம். வாவ், இது எவ்வளவு அழகா இருக்குது. இந்த கேக் சாப்பிட்டு விடணும் போல் இருக்குது. ஆனா முதல்ல நான் பிபியிட ஒரு துண்டு எடுக்கணும். என்னை பத்தி தானே பேசுறீங்க? வாவ், நீங்க கேக் பண்ணலையா? எவ்வளவு இனிமை. நான் இப்பயே ஒரு துண்டு வெட்ட போறேன்.
மெதுவாக அப்படியே.
ஓ பெண்களே, நீங்கள் அதை வானவில் வடிவில் செய்தீர்களா? எவ்வளவு அழகாக இருக்கிறது! எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருக்கிறது. நம் அனைவரும் சேர்ந்து சாப்பிடலாம். உம், இது அழகாகவும் சுவாதிஷ்டமாகவும் இருக்கிறது.
என்னது?
நீங்கள் மிகவும் நல்ல பெண்கள். உங்களுக்கு கேக் மிகச் சுவையாக இருக்கிறது.
குழந்தை ஏற்கனவே அவளது வரைவு வேலை முடித்துக் கொண்டிருக்கிறாள். உனக்கு என்ன சாப்பிடணும்? ஓ, அவளுக்கு பான் கேக் வேணும். நீ அவளுக்கு அதை பார்த்து செய்வியா? எல்லாரும் ரெடியா? எனிட்டு மாவை பாழடிக்காத. இப்படிதான் புதன்கிழமை ரெடியா இருக்கா. அப்போ நானா? சரி, அவர் ரெடியா இருக்கிறார். ஆரம்பிக்கலாம். ஆகவே என் மாவு தயாராக உள்ளது. நான் பிராண்ட் செய்யப்பட்ட பான் கேக்ஸ் செய்வேன் என்று தெரிந்திருந்தது. இப்போது ஒரு குவியல் செய்து என் பெரிய மகள் தயவாக ஊட்டி விடுகின்றேன். ஆஹா, என்ன வாசனை! வாலா, தயார். இப்போது குளிர்ச்சியாக வேண்டும். குழந்தைக்கு கண்டிப்பாக பிடிக்கும். என் பிடித்த மேபிள் சீரபையும் மேலே மேலும் வெண்ணெய் சேர்ப்போம். நான் விதவிதமான நிறமுடைய பான்கேக் உண்டு. குருத்தோடு அனைத்து வண்ணங்களும் உள்ள மாவு இருக்கிறது. அரை நீலம் வாராய் ஊற்று. வணக்கம். ஹலோ. ஓஸ், என்னால் முழுவதும் மாவு பூசப்பட்டு விட்டது. எல்லாம் சுதாரணமாக இருக்கிறது. கவலைப்பட வேண்டாம். நான் இப்போதே துடைத்து விடுகிறேன். சமைக்க தயாராக இருக்கின்றேன். இதோ முதல் பன்கேக் சிறப்பாக இருக்கிறது. ஒரு ஒர்னியக்காரன் இல்லாமல் வானவில் என்ன? ஓ, முடிந்து விட்டது. பாட்டி, உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? கூரே. ஓ, நான் என் கருப்பு நிறம் காணவில்லை. ஓ, இது இங்கு இல்லை. விஷயமா? அட, ஏற்கனவே இங்கே. நீ எனது வண்ணம் கொண்டு வந்தாயா? நன்றி. அருமை. ஒரு சில துளிகள் விடு. நாம் முடித்து விட்டோம். இப்போது நம்மை நிறமூட்டு ஊசியில் வைக்கிறோம். அதிலிருந்து வரைவது மிகவும் வசதியாக இருக்கும். இப்போது நான் ஒரு பயங்கரமாகவே பயங்கரமான சிலந்தி வலைத்தையும் ஒரு சிலந்தியையும் அமைத்து வருகிறேன். அடடா, எவ்வளவு அழகாக இருக்கிறது! அப்படி நல்லதாக இருக்கு. இந்த புரவலன்களை பார். இந்த தட்டில நல்வரத்தால் அலங்கரிக்கலாம். சரி, ஸ்ட்ராபெரி சீரப்பால் வலை பரப்பி என் அழகான புரவலன்களை வைப்போம். ஒரு சிறு காண்டம். வா வென்ஸ்டே, இது பயங்கரமானதும் ருசியாகவும் மாறியது. ருசியாக இல்லையா? மிகவும் இருசி. எல்லாரும் தயாரா? குழந்தை சூடாக இருக்கும்போது விரைவில் முயற்சி செய். அப்படிப்பட்டால் இங்கே என்ன இருக்கிறது? எல்லாமே எவ்வளவு அழகாக உள்ளது. ஓ, இவை உண்மையான சிலந்திகள் தானா? ஓ, நல்லவைகளா? ஓ, இது ஒரு பான்கேக். புதன்கிழமை என்னை திரும்பவும் பயமுறுத்த முடிவு செய்தது. இது தோற்றத்தால்லாமல் சுவை மிகுதியாக இருக்கலாம். எடுத்து உண்ணக்கூடிய புழுவெரித்தலிகள் அழகாகவும் பயமுறுத்துபவையாகவும் இல்லை, சுவையாக இருக்கின்றது. அடுத்தது என்ன? ஓ, முழு குழவகம் சீர பான் கேக்குகள். உம், இது சுவையாக இருக்க போகிறது. நாம் முயற்சி செய்ய வேண்டும். சுவை மிகு இனிப்பு ஹூம் ருசி. அடுத்தது என்ன? ஆஹா, இது யூனிகார்ன் தோசை மற்றும் வானவில். ஹா ஏ பறந்து போடி என் யூனிகார்ன், என் வாயில் பறக்கிறாய். ஹூம் மந்திரமாய்.
சரி சரி சரி.
யூனிகார்ன் பான்கேக்கள் வெற்றி பெறுகின்றன. வாழ்த்துக்கள் எனிட், வாழ்த்துக்கள். எனக்கு பிரெஞ்சு ஃப்ரைஸ் வேண்டும். நீ என்னால் அவற்றை செய்யுமா? நான் மிகவும் பசிக்கிறேன். ஓ குட்டி, கவலைப்படாதே. அனுபவமுள்ள நிபுணர்கள் சமையலறையில் பணிபுரிகிறார்கள். ஆம் பாட்டி, ஆம், அதுதான் சரி. ஏன், என்ன நடக்கிறது? ஓ வாருங்கள், நாம் எல்லோரும் தோலில் மூடப்பட்டுள்ளோம். நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க முடியுமா? ஓ ஏனிட் சூரியன், நீங்க கொஞ்சம் கவனமா இருக்க முடியுமா? ஓ, நீ ரொம்ப அழகா இருக்கிற. உங்களுக்கு உதவி தேவைதானே? சரி, இதை புறம்பே எடுத்துடுவோம். ஒஃப், பாத்தியா? நன்றி பாட்டி. இப்போது நான் இதை ஒரு சிறப்பு கத்தியை பயன்படுத்தி நறுக்கப் போறேன். இதோ, எவ்வளவு அழகான உருளைக்கிழங்கு வளைந்தது. என் மனதில் ஒரு கே கிரேசியலியான யோசனை வந்தது. நான் வண்ணமான உருளைக்கிழங்குகளை செய்ய வேண்டும் என விரும்புகிறேன். குளிர்நிலை இல்லையா? நான் சில கண்ணாடி வண்ணங்கள் உள்ள உருளைக்கிழங்குகளை உருவாக்கப் போகிறேன். பாருங்கள், குழந்தை இதுவரை கண்டுள்ளதில்லை. தயார். இப்போது நாம் அதை வறுக்க வேண்டும். கொஞ்சம் அதிக எண்ணெய். இப்போது வாருங்கள், அதை வறுக்கலாம். குளிர்ச்சியானதாக இருக்கிறதா? எனக்கு இதை செய்வது எளிது. விரைவில் நான் ஒரு சமையல்காரராகி விடுவேன் என்று நினைக்கிறேன். என்னை ஓர் சமையல்காரன் தேவையில் கணிக்கவும். அஃது வண்ண கம்பளி நிறத்தில் இருந்தால் அப்பார்க்கவும். என் உருளைக்கிழங்களை தயார். நீ அவ்வளவு நல்லவர். இது மிகவும் நல்லதாக அமைந்தது. நான் ஏற்கனவே என் உருளைக்கிழங்குகளை பொறித்துக் கொண்டிருக்கிறேன். எனக்கு சாதாரண உருளைக்கிழங்குகள் கிடைத்தன. வண்ணமில்லாதவையாக இருந்தாலும் மிகவும் சுவையானவை மற்றும் மேல்முறுவலாக இருந்தன. நான் அதை நிறுத்தவே கஷ்டமாக இருக்கிறது.
சில கெச்ச பூர்வம் சுவையானது. எனது உருளைக்கிழங்குகளும் ஏற்கனவே ஆயத்தமாகிவிட்டது. நீங்கள் அதை எடுத்து வைக்கலாம். இப்போது நான் அதனை வண்ணமிடப் போகிறேன். ஓப்ஸ், கொஞ்சம் மாசாகிவிட்டேன். கருப்பு எனக்கு செட் ஆகிவிடும். ஆனால் நான் இன்னும் புதிய ஸ்டைலுக்கு தயாராகவில்லை. நான் உருளைக்கிழங்கை கருப்பாக வைக்கவே நினைத்தேன், என்னை அல்ல. எனக்கு உண்மையான உருளைக்கிழங்குகள் வெப்பமான நரகத்திலிருந்து கிடைத்துள்ளன. இப்போது இறுதியாக செய்ய வேண்டியது மட்டும் தொட்டு. வாலா, நீங்கள் இது வெறும் கருப்பு உருளைக்கிழங்குன்னு நினைக்கல. வலது, இது கிளாஸ். பெண் குழந்தை, உருளைக்கிழங்குகள் தயாராக உள்ளன. வாயா, என்ன அழகான உருளைக்கிழங்கை.
புதனன்று என்னை மீண்டும் பயமுறுத்த நினைத்தாள். ஆனால் எனக்கு இப்போது பயமில்லை. அது ஒரு குவியல் உருளைக்கிழங்குகள். வாவ், அருமையாக இருக்கிறது. நான் எதிர்பார்க்கவில்லை. ஆ, இங்கு என்ன இருக்கிறது? ஓ, இது சாதாரண உருளைக்கிழங்கு கேட்சப் கொண்டு. ஆனால் அதுவும் மோசமே இல்லை.
ரொம்ப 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 சுவையா உள்ளது. ஆம், ரொம்ப ருசியானது. ஆம், ஆனால் இது உடனே நிறைய கவனத்தை ஈர்க்கிறது. இது வானவில் முட்டைகோஸ். இந்த மாதிரி நான் கனவில் மட்டுமே பார்க்கிறேன். என்னுடைய பற்கள் மறைப்பது போலவே இருக்கின்றன, பாருங்கள்.
நான் நிறைய சாப்பிட்டு விட்டேன். ஆனால் வானவிழா உருளைக்கிழங்குகள் திருச்சிராப்பள்ளி. நன்றாக செய்திருக்கிறீர்கள் எனேட். நீங்கள் மீண்டும் வெற்றி பெற்றுள்ளீர்கள். வாழ்த்துக்கள், சிறப்பாக செய்திருக்கிறீர்கள். குழந்தை வரைதலை முடிப்பதில் இருக்கிறாள். என்ன இது இந்த முறை? அவள் ஒரு பர்கரை விரும்புகிறாள். அருமை. அனைவரும் தயாரா? நிச்சயமாக நாம் தயாராக இருக்கிறோம்.
நான் குட்டிக்கு வாழ்க்கையில் சிறந்த பர்கர் செய்ய போகிறேன். இப்போது பன்களை பொரிக்கவும், இனிப்பு தக்காளியை சேர்க்கவும், கட்டாயம் மாலை வடிவத்தில் நறுக்கவும். மேலும் நறுக்கிய மாமிசம். நறுக்கிய மாமிசத்திலிருந்து கட்லெட் செய்வது மிக பொருத்தமானது. அப்படி செல்றோம், நீங்க கட்லெட்டை உருடலாம். பன், பச்சை சாலட், பசுமையான கட்லெட், அதன் மேல் சீஸ், தக்காளி மற்றும் பன் அனைத்தையும் கவர் செய்கிறது. ஓரா, எனக்கு எல்லாம் தயார். ஆஹா, எனட், இது ஒரு சாதாரண சாண்ட்விச். என்ன பாராட்டாதே. எனக்கும் ஒரு யோசனை இருக்கிறது. இந்த பேண்ட்ஸ் நல்லா இருக்கின்றன, ஆனால் நான் இன்னும் சுவையான ஒன்றை பெறுவேன். டானட். அதன் மீது ஸ்ட்ராபெரி சர்பு சேர்க்கிறேன், இனிப்பாக. என் பர்கரில் முக்கியமான விஷயம் நிறைய இனிப்பு. குழந்தைக்கெல்லாம் புளிப்பு, இனிப்பு மற்றும் சுவையாண்டு நிறைந்தவை பிடிக்கும். நான் அதை செய்கிறேன். ஆம், பரபரப்பானவை மிகவும் முக்கியம். ஆகவே மாதுளையும் மட்டும் சேர்க்க வேண்டியது மட்டுமே உள்ளது. ருசியானது. எவ்வளவு ருசி மற்றும் இனிப்பு. ஆமாம், பாதி பார்க்க நான் சீனி வெடிகுண்டை என்னால் தான் சாப்பிட விரும்புகிறேன். இதை மூடு. ஆயத்தமாக இருக்கிறேன். ஆச்சரியமானது. ஓஹோ, ஓ, இங்கே எனது கருப்பு பன்ஸ் தயாராக உள்ளன. இப்போது இதன் மேல் சீஸ் போடுகிறேன். ஒரு சிவப்பு இறைச்சி பாட்டி. மேலும் சீஸ் வேண்டும், மேலும் இரத்தம் வேண்டும். அதுதான் சரி. கெட்சப். இப்போது இதை மற்றொரு பனுடன் மூடலாம்.
முடிவு அம்சங்களை மறக்காமல் செய்யுங்கள். சிப்ஸ், ஆனால் என் அளவுக்கு இல்லை. பர்கருக்கு அவை என் மிகப்பெரிய பர்கருக்கு அற்புதமான டாங்காக சேவை செய்யும். மூன்று. உள்வா. அவர் உங்களை எல்லாம் சாப்பிட மாட்டார். அவருக்கு வாயே இல்லை. என்னுடைய மார்மலேட் கண்களை எடுத்துக்கொள்ள விரும்புகிறீரா? ஹே, நான் அவற்றை மிகவும் விரும்பினேன். நன்றி. மூன்று.
நீ எனக்கு மார்மலேட் கண்கள் கொடுத்தாய். அவை உனக்கு ஒத்து வரும். ஆனால் இப்போது எனக்கு அவை என் பர்கருக்காக அதிகம் தேவை. நான் ஒரு பொறுமையில்லா அழகான பர்கர் கொண்டுள்ளேன். சுவைக்க தயாரா? ஹம், பர்கர்கள் அருமையாக உள்ளன. எந்ததை நான் தொடங்க செய்வது? ஓ, நான் இந்த விசித்திரமானதை தொடங்குவேன். இது சுவாரஸ்யமாக இருக்கிறது. ஓ, மிகவும் சுவையாகவும் உள்ளது. நன்றாக உள்ளது.
அடுத்து என்ன? சரி சரி, இந்த பர்கர் நான் வரைந்தது போல் உள்ளது. இது நிச்சயமாக நல்லதே. நாமும் முயற்சிக்கிறோம். ஈ, வெங்காயம். எனக்கு வெங்காயம் பிடிக்காது. நான் அதை மீண்டும் முயற்சி செய்ய மாட்டேன். உனக்கு என்ன பிரச்சனை? ஓ, உண்மையில். சரி, என்னிடமிருந்து ஒரு இனிப்பு பர்கர் அல்லது? ஓ, மிக நல்லது. மிகவும் இனிப்பு மற்றும் சுவையானது. நான் தேர்வு செய்ய முடியவில்லை. வாங்க, வெற்றி புதன்கிழமையுடன் சேர்க்கப்பட்டது. மேலே கூட மர்மலேட் கண்கள். எனக்கு இது பிடிக்கும். புதன், வாழ்த்துக்கள். அது உன்னை மகிழ்ச்சியாக செய்வதா? வாவ், வாருங்கள். புதன், பற்கள் தெரிகும்படி பெரிதாக ஸ்ரீ. சரி, உனக்கு எவ்வளவு அழகான புன்னகை. எனக்கு கோகோ வேண்டும். நீ என்னைக்காக அதை செய்வாயா? எல்லோரும் தயாராக இருக்கிறார்களா? அருமை. எல்லாம் சுவையாக இருக்கும் என நம்புகிறேன். மற்றும் குழந்தை அது பிடிக்கும். யாரால் தொடங்கலாம்? ஆஹா, இப்போது நான் ஒரு வாணலியில் கோகோவும் பாலும் கலக்கப் போகிறேன். இது மிக சுவையாக தயாராக வேண்டும். கொஞ்சம் சாக்லேட் சேர்ப்போம். ஹம், சாக்லேட் பானம். எனவே என் கோகோ எனது குடுவையில் மட்டுமே இருக்க முடியும். முகம் இப்போது நல்லது. இங்கே எவர் முதன்மை என்பதை அனைவரும் தெரிந்து கொள்ளட்டும். பாட்டி, நீங்கள் உண்மையில் சிறந்தவர். ஆனால் நான் உங்களுக்கு தாழில்லை என தாரம் செய்யும். என்னிடம் மிகவும் சுவையான சாக்லேட்டுகள் உள்ளன. இப்போது ஒரு வெண்ணெய்யில் சில சர்க்கரை சேர்க்கிறேன். பின்னர் சர்க்கரை கொஞ்சம் மட்டுமே சேர்க்கிறேன், சரியா? இல்ல, நான் உங்களை கேட்கல பாட்டி. சரி, சேர்க்க பாக்கம் மிக்ஸ் சரக்கு கிடத்தனவா? ஓ, திறந்துடுங்கள். ஆச்சு, கொஞ்சம் வீணாகிட்டது. ஆனால் இது பரவாயில்லை, கோகோவிற்கு போதும். சரி, இதை பொழுதுபோக்க வெள்ளையாக மட்டும் விட முடியாது. இனி சில நிறங்களை சேர்க்கப் போகிறோம். மிகவும் அழகாக உள்ளது. மஞ்சள் கிரீமும் பயனாக இருக்கும். இப்ப நாம ருசிகரமான வரிகளை செய்வோம் மற்றும் வெளிச்சமான சிறுகணிகளை மறக்காதீர்கள். நாம் இதை கோகோவுடன் ஊற்றி விடுவோம். பிரிகலசி இல்லையா? என் கருத்துப்படி அது மிகவும் அருமையானது. குழந்தை மகிழ்ச்சியுடன் நிறைந்திருக்கும். இன்னும் அதிகமான இனிப்புகளும் அலங்காரங்களும் சேர்த்து கொள்ளலாம். உங்களுக்கு பிடிக்கிறதா? ஏ, அற்புதம். வண்ண வரிசையுடன் காண்டல். நான் முடித்து விட்டேன். ஓ திங், நீ இந்த நிற பேதத்தை பார்த்தாயா? நான் யாருடன் பணிபுரிகிறேன் என்று நீ புரியிறையா? நான் எவ்வாறு கொகோவோ செய்யப் போகிறேன் என்று உனக்கு புரியலாம். நான் என்னை போல கருப்பு வண்ண கோகோவை என் பிரியமான குழியில் ஊற்றுவேன். ஒளிரும் அலங்காரங்கள் மற்றும் பாம்புகளை சேர்க்கவும். ஆனால் மார்மலேட் பாம்புகள் நாங்கள் அதிகம் பயமுறுத்த மாட்டோம். தயாரா? எல்லோரும் தயாராக இருந்தால் நாமும் முயற்சி செய்யலாம். குழந்தையே, நீ தயாரா?
ஆமாம், நான் எப்போதும் தயார்தான். எல்லாமே மிகவும் ஆர்வ தூண்டக்கூடியது போல் தெரிகிறது. இந்த கோகோ மிகவும் பரபரப்பாக இருக்கிறது. இது கண்டிப்பாக என்றிடால் தயாரிக்கப்பட்டது. ருசியானது. ஓ, இது என் செல்லமான பாட்டியின் கோகோ. குவளை பார்க்கவும். ம், பாட்டியாரின் கோகோ எப்போதும் சுவையாக உள்ளது. ஓ, மீண்டும் புதன்கிழமை. விருப்பமான மண்டை ஓடுகள். வாருங்கள், சாப்பிடுவோம். ம்ம், மால்மேற்றும் கோகோவும் இவை சுவையாக இருக்கின்றன. ஆனால் நான் ஒரு விஷயத்தை தேர்வு செய்ய வேண்டும். நான் இதை தேர்வு செய்கிறேன்.